பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீருவதற்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்தும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காம இருக்கா? நான் ஒன்று உங்களுக்கு செய்ய சொல்கிறேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் அதை செஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு பணத்தின் மீது ஒரு தெளிவும் அதற்கப்புறம் நமக்கான வாழ்க்கைக்கான மாற்றமும் கிடைச்சிது. உங்கள் வாழ்க்கையிலையும் தீராத பண கஷ்டங்கள், தீராத கடன் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா வரும் வியாழக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு சக்தி மிக்க பரிகாரத்தை சொல்கிறேன், செய்யுங்க, நல்லது நடக்கும். என்னன்னு நினைக்கிறீங்களா? தொடர்ந்து பாருங்கள். தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும் என்று சொல்வார்கள். அந்த தனத்தை தரும் பைரவர்தான் சொர்ண ஆகர்ஷண பைரவர். தேய்பிறை அஷ்டமி அன்று யார் ஒருவர் சொர்ண ஆகர்ஷண பைரவரே நமக்கு வழிநடத்துவார் என்று முழுதாக நம்பி அவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைகிறார்களோ அவர்கள் வாழ்வில் சொர்ணம் அப்படிங்கிற செல்வ தடை சரியாகும், சத்தியமா சரியாகும். எனக்கு பல அற்புதங்களை ஏற்படுத்தி தந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரின் ஒரு பரிகார வழிபாட்டை குருநாளோடு இணைந்து வரும் வியாழக்கிழமை வர இருக்கின்றது. சரியாக மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரைக்கும் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் உங்கள் ஊரில் எங்கே பைரவரோட ஆலயம் இருக்கோ அந்த ஆலயத்திற்கு போய் ரெண்டு எலுமிச்சம்பழம் தீபம், ரெண்டு தேங்காய் தீபம், ரெண்டு பூசணிக்காய் தீபம், அதாவது எலுமிச்சம்பழத்தை ஒன்றா ஒன்றை கட் பண்ணி தேங்காயை ஒன்றை உடச்சி பூசணிக்காயை ஒன்றை கட் பண்ணி தீபம் போடணும். எல்லாத்துலேயும் மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சுக்கோங்க. பூசணிக்காயில் மட்டும் இருபத்தேழு மிளக சிவப்பு துணியில் கட்டி அதில் தீபம் போடுங்க. அதற்கப்புறம் செவ்வாழை பழமும் அரளிப்பூவையும் கொஞ்சோண்டு ஆம்லாவும் வச்சு தெய்வத்தை நோக்கி எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுற்றிட்டு கோயிலில் நீங்கள் ஏற்றின தீபத்தை மட்டுமே பார்த்து ஓம் ஸ்ரீம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம இந்த மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை சொல்லி ஒரு பிரியாணி இலையில கோயிலேயே உட்கார்ந்து உங்கள் பிரச்சனை என்ன, என்ன கடன் பிரச்சனை இருக்கு எழுதி நீங்கள் ஏற்றின தீபத்திலேயே எரித்து விடுங்கள். எரித்து விட்டதுக்கப்புறம் நான் சொன்ன சொர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகம், தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும், மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும், சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை யாருமே என்பான். தனமலை சத்தியமா பொழிவாருங்க, மாற்றங்கள் கிடைச்சே தீரும். வியாழக்கிழமை மட்டும் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்குள்ள உங்க குடும்பத்துல ஒரு சுபிக்ஷம் ஏற்படுவதை, வெளிச்சம் கிடைப்பதை, பணம் சார்ந்த தடையை சரி செய்வதை கண்கூடாக நீங்க பார்ப்பீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. குருஜி வீட்டில் செய்யலாமா? செய்யலாம். பூசணி விளக்கு வீட்டில் போடக்கூடாது. எலுமிச்சம்பழமும் தேங்காயும் வச்சு வீட்டில் இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதத்தை வைங்க. கருப்பு கொண்ட கடலை குருநாள்ங்காட்டி வச்சு அதை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு போடுங்கள். இதை உங்கள் இல்லத்தில் அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தில் வரும் வியாழக்கிழமை செய்து வாருங்கள். ரிசல்ட் கிடைக்கலன்னா என்னையே கேளுங்க, நான் உங்களுக்கு வழி நடத்துகிறேன். ஏன்னா இதை மனப்பூர்வமாக உண்மையாக யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற காட்டி தான் சுவர்ணாகர்ஷ்ண பைரவர் உங்களுக்கு வழி நடத்துகிறாரு. இந்த ரகசியங்கள் எல்லாமே நான் கட்டுறது கொங்கண சித்தர்கிட்ட. கொங்கண சித்தர் இதையத்தான் பல சூட்சமங்களை செஞ்சு பல பேர்த்துக்கு வாழ்க்கையில தெய்வத்தையே காமிச்சிருக்கிறாரு. நமக்கு செல்வத்தை காமிப்பார், தெய்வத்தை காமிப்பார். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் நஷ்டமும் தேஞ்சு போக வரும் வியாழக்கிழமை நீங்கள் இதை செய்யுங்கள், நல்லது நடக்கும். அதே நாளில் நம்மளோட வெள்ளிங்கிரி மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய குபேர பீடத்தில் சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு பூசணி தீபம் போட்டு வழிபாடுகள் செய்ய இருக்கின்றோம். உங்களால் இந்த தீபமெல்லாம் போட முடியாட்டி கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக சங்கல்பம் செய்து பூசணி இதில் விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்கின்றோம். உங்கள் வாழ்வில் பிரச்சனை தேய்ந்து போகட்டும், கடன் தேய்ந்து போகட்டும், பணத்தடை தேய்ந்து போகட்டும் என்று கண்டிப்பாய் தேய்ந்து போகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் கோயம்புத்தூரில் பணவளக்கலை பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பணவளக்கலை பயிற்சியில் கலந்துக்கங்க. பணவளக்கலை என்ன கொடுக்கும்? நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும், ஆனந்தமான வாழ்க்கையை உருவாக்கி தரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழிலில் பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து அபரீதமான பணத்தையும் ஆனந்தத்தையும் செல்வ செழிப்பையும் நீங்கள் ஈர்க்க முடியும். விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். திருப்பூர், ஈரோடு, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி போன்ற ஏரியாக்கள் இருக்கிற அனைவருமே கோவை பணவளக்கலைக்கு வாங்க. ஏன்னா இந்த சுற்று வட்டாரங்களில் கோவையில் மட்டுமே இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். ஜூன் ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கையில் நடக்குது. அதே ஜூன் எட்டாம் தேதி பிஸ்னஸ் ஒர்க் ஷாப் ஒன்று கொழும்புல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கொழும்புல இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. வழி நடத்துகிறோம் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க பைரவா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் பைரவா, ஜெய் ஜெய் பைரவா. என்றும் நமக்கு சொர்ணாகர்ஷ்ண பைரவர் துணை இருப்பார். வெற்றியையும் சக்தியையும் ஆனந்தத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார். வாழ்க.